ரெண்டு பெண்களை பத்தி அப்துல்லாஹ் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. அப்துல்லாஹ் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், ஜுபைர் இப்னு அவ்வாம் ரலியல்லாஹுடைய மகன் அப்துல்லாஹ் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு சொல்றாங்க, ஆயிஷா அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹுமா இந்த ரெண்டு பேரை விடவும் கொடை கொடுப்பதில், மிக அழகிய கொடை கொடுப்பதில், இந்த உலகத்துக்கு இந்த சமூகத்துக்கு வாரி வழங்குவதில் வேற எந்த பெண்மணியையும் கொடையாளிகளாக நாங்க பார்க்க இல்லை என்று சொல்கிறார்கள். சொல்லி போட்டு சொல்றாங்க, இந்த ரெண்டு பேரும் தாயும் தாயுடைய சகோதரியும் ஆயிஷா அஸ்மா இவங்களை போல கொடையாளி வேற யாரும் இல்லை, அவ்வளவு கொடை கொடுக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்று சொல்லி போட்டு சொல்றாங்க. ரெண்டு பேரும் கொடை கொடுக்கிறதுல வித்தியாசமானவர்கள் என்பதையும் சொல்கிறார்கள். சொல்லி போட்டு சொல்றாங்க, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா என்னுடைய தாயுடைய சகோதரி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா எப்படி கொடை கொடுப்பார்கள்? ரெண்டு பேருமே அஜ்வத், கொடையாளிகள், கொடை கொடுப்பவர்கள். ஆனா வஜூதுஹுமா முக்தலிஃப், அவர்களுடைய கொடை வித்தியாசமானது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கிடைக்கிற பொருளாதாரத்தை சேர்த்து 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 வச்சு கொஞ்சம் சேர்ந்து விட்டால் என்ன செய்வாங்க? சஹாபாக்களுக்கு அப்படியே தர்மம் செய்து விடுவார்கள். இது அவங்க செய்யற கொடை. அம்மா அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நாளைக்கு ஒன்றையும் சேமித்து வைக்க மாட்டார்கள். எடுத்தால் கொடுத்து விடுவார்கள், எடுத்தால் கொடுத்து விடுவார்கள், எடுத்தால் கொடுத்து விடுவார்கள். ரெண்டு பேரும் கொடையாளிகள் என்பதாக அப்துல்லாஹ் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்வதை இமாமுனா புகாரி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் தனது அல் அதபுல் முஃப்ரத் என்ற கிரந்தத்திலே பதிவு செய்திருக்கிறார்கள். இந்த சஹாபிய பெண்மணிகளுடைய தியாகத்தையும் நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.